வெளிப்படையுண்மை ஐந்து. சமனான கணியங்களை ஒரே கணியத்தால் வகுக்கும் போது பெறப்படும் கணியங்களும் சமனாகும். இந்த வினாவில் தரப்பட்டுள்ள தரவு எம் கியூ, இந்த மொத்த நீளமும் இந்த மொத்த நீளத்துக்கு சமன். அதை எழுதிக்கொள்வோம். எம் கியூ சமன் சி எஃப், இதுதான் தரவு. இதிலிருந்து என்ன கேட்கப்பட்டுள்ளது? எம்என். எம் கியூ வந்து எம்என் ஆக மாற்றமடைகிறது. பாருங்க, எம் கியூ வந்து மூன்று எம்என் பகுதிகள், எம் கியூ வந்து மூன்று எம்என் பகுதிகளால், பாருங்க இந்த மாதிரி சின்ன சின்ன பகுதிகள் மூன்று சேரும் போது எம்என் மாதிரியே மூன்று பகுதிகள் சேரும் போதுதான் நமக்கு எம் கியூ கிடைக்கிறது. ஆகவே எம் கியூல இருந்து எம்என்னுக்கு வரணும்னா என்ன செய்யணும்னா எம் கியூவை மூன்றால் வகுக்க வேண்டும். எம் கியூ அப்படின்ற நீளம் நம்ம கிட்ட இருக்கு, அதிலிருந்து நமக்கு எம்என் தானே வரும். அப்ப என்ன செய்யணும்னா எம் கியூவை மூன்றால் வகுக்கிறோம். வகுக்கும் போது எம்என் அப்படின்ற நீளம் கிடைக்கும். அதே மாதிரிதான் சிஎஃப்பும் மூன்று சமநீளங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் சிஎஃப் வந்து நமக்கு சிடியாக மாற்றமடையும் தானே, சிடி மாறி மூன்று பேர் சேர்ந்துதான் சிஎஃப் உருவாகுகிறது. அப்ப சிடி அப்படின்றது சிஎஃப்ஐ மூன்றால் வகுப்பதற்கு சமனாக இருக்கும். மூன்றால் வகுப்பதற்கு சமனாக இருக்கும். பாருங்க, எம்கியூவை மூன்றால வகுத்து அதுல ஒரு பீஸ் எடுத்தோம்னா என்னவா இருக்கும்? மூன்று துண்டங்களாக உடைத்து ஒரு பீஸ் எடுத்தோம்னா அது எம்என் ஆக இருக்கும். இந்த இடத்துல எம்என். அதே மாதிரி வலது கை பக்கமாக சிஎஃப்ஐ மூன்று துண்டங்களாக உடைத்து அதுல ஒரு பகுதி எடுத்தோம்னா அது சிடிக்கு சமனாக இருக்கும். இதுதான் வெளிப்படை உண்மை ஐந்து. வெளிப்படை உண்மை ஐந்து. இங்க என்ன நடந்திருக்குன்றதை கிளியரா விளங்கிக் கொள்வோம். திரும்ப ஆரம்பத்துல இருந்து பார்ப்போம். நீளங்களை வைத்து உதாரணம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்க. இந்த இடத்துல நமக்கு தந்திருக்கிறாங்க இவர் ரெண்டு சென்டிமீட்டர், இரண்டு இரண்டு. அதே மாதிரி இப்போ இன்னொரு விடயம் என்ன சொல்லப்பட்டிருக்கு, எம்கியூ ஒட்டுமொத்தமாக எம்கியூவை கருதினோம் அப்படின்னா ஆறாக இருக்கும். தரப்பட்டுள்ள தரவு எம்கியூ சமன் சிஎஃப். அப்ப சிஎஃப்பும் எவ்வளவு? ஆறு. சிஎஃப் மூன்று சமப்பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இவையும் இரண்டு இரண்டு இரண்டாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு பெருமானங்கள் போட்டு சோதித்து பார்ப்போம். எம்கியூ வந்து எம்என் ஆறு வந்து இரண்டாக மாற்றமடையணும். ஆறு வந்து இரண்டாக மாற்றணும்னா என்ன செய்யணும்? ஆறை மூன்றால் வகுப்போமா? அதே மாதிரிதான் எம்கியூவை மூன்றால் வகுக்கும் போது எம்என் எம்என் அப்படின்ற இரண்டு சென்டிமீட்டர் நீளமுடைய சின்ன சிறிய துண்டு கிடைத்துள்ளது. அதே மாதிரி தான் இரண்டாவது சந்தர்ப்பத்திலையும் சிஎஃப் ஆறு, ஆறை மூன்றால் வகுக்கும் போது இரண்டு, அந்த இரண்டு தான் சிடி. இது என காட்டுக என கேட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு விடையை காட்டலாம். வெளிப்படை உண்மை ஐந்தை பயன்படுத்தி சமனான கணியங்களை ஒரே கணியத்தால் வகுக்கும் போது பெறப்படும் கணியங்களும் சமனாகும்.